இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவலுக்கு 2 வெங்காயம் 2 தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். 4 உருளைக்கிழங்கு குக்கரில் வேக வச்சுட்டு ஆறுனதும் தோல் உரிச்சிட்டு சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். கறிவேப்பிலையும் அதிலேயே போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கும், அதனால் இப்பயே போட்டுடுறேன். மஞ்சள்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வந்ததும் நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதங்கணும். நல்லா மசிகிற வரைக்கும் அது நல்லா வதங்கணும். அதனால் ஒரு மூடி ஒன்று போட்டுடலாம். அது ஆவிலேயே அப்போ தான் நல்லா வேகும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சடிச்சு இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி நல்லா சுருண்டு வரணும், அது வரைக்கும் வதக்கணும். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பச்சை பட்டாணி நமக்கு வேகணும். சப்போஸ் பச்சை பட்டாணி போடலை அப்படின்னா நம்ம தண்ணி ரொம்ப ஊற்ற தேவையில்லை. சும்மா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம உருளைக்கிழங்கு போட்டு வதக்கலாம். இப்போ பச்சை பட்டாணி வேகணுன்றதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போது பச்சை பட்டாணியை போட்டுக்கலாம். போட்டு கலரிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். இந்த ஃப்ரெஷ் பட்டாணி தான், அதனால் சீக்கிரமே வெந்துடும். இந்த பட்டாணி இல்லைன்னா நம்ம காஞ்ச பட்டாணி கூட ஊற வச்சுட்டு குக்கரில் வேக வச்சுட்டு நம்ம போட்டுக்கலாம். பட்டாணி வெந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இதில் இருக்க தண்ணியெல்லாம் சுண்டி வதங்கி வர வரைக்கும் நம்ம திறந்து வச்சு ஒரு மீடியம் தீயில் வச்சு நம்ம வதக்கி எடுக்கணும். உப்பு பார்த்துக்கலாம். உப்பு காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அதை கூட கூட போட்டுக்கலாம். உங்கள் ருசிக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தது, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அப்பப்போ நல்லா கிளறி மட்டும் விட்டுக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிடும். அதனால் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போது நல்லா செவந்து வந்துடுச்சு உருளைக்கிழங்கு பட்டாணி. அடுப்பை நிறுத்தியாச்சு. இப்போ ருசியான உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.